தே.சிந்தலைச்சேரி 107 ஆம் ஆண்டு புனித அந்தோனியர் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா தே.சிந்தலைச்சேரி ஊராட்சியில் புனித அந்தோணியாரின் தேவாலயம் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அந்தோணியாரின் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருவது வழக்கம். இந்த ஆண்டு புனித அந்தோணியாரின் 107 ஆம் ஆண்டு தேர்ப்பவனி சிறப்பாக நடைபெற்றது. இத்திருவிழா தேர்ப்பவனியில் வெளிநாடுகள், வெளி மாவட்டங்கள் மற்றும் தேனி மாவட்டம் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து பலாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு புனித அந்தோணியாரின் அருளும் ஆசியும் பெற்று சென்றனர். கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாமல் சிறு குழந்தைகளிலிருந்து முதியவர் வரை அனைவரும் கலந்து கொண்டு தள்ளாடும் வயதிலும் புனித அந்தோணியாரின் தேரை தள்ளிக் கொண்டு சென்றார்கள். இத்தேர் பவனியை முன்னிட்டு தெருக்கள் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வானவேடிக்கைகள் முழங்க திருவிழா கோலமாக காட்சியளிக்கிறது. அதனைத் தொடர்ந்து தேவாலயத்தில் 30க்கும் மேற்பட்ட குருமார்கள் பங்கேற்று சிறப்பு கூட்டு திருப்பலி அருட்தந்தை மரிய பிரபு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பின்பு குருமார்கள் தேரினை புனித நீரால் மந்திரித்து அபிஷேகம் செய்து தேர் புறப்பட்டது. தேனி மாவட்டத்திலேயே ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவ பொதுமக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வெகு சிறப்பாக அந்தோணியாரின் நவநாள் தேர்பவனி நடைபெற்றது. இரவு 10 மணிக்கு ஆரம்பித்த தேர்பவனி ஆனது அதிகாலை 6 மணி வரை ஊர் முழுவதும் சுற்றி வந்து தேவாலயத்தில் நிறுத்தப்படுகிறது. இத்திருவிழாவானது நாட்டாமை திரவியம், கோவில் பிள்ளை பன்னீர், மணியார் அன்பரசு இவர்களின் ஏற்பாட்டில் மிக சிறப்பாக நடைபெற்றது. தேவாரம் காவலாய்வாளர் ஐயம்மாள் ஜோதி அவர்கள் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
நமது சிறப்பு விருந்தினர் என் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ அவர்கள் வெள்ளை கொடியை அசைத்து வைத்து புனித அந்தோணியாரின் தேர்பவனியை துவக்கி வைப்பார்கள்.